சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். இன்றைய நாளுக்கான வேத வசனம்.
அவர் நம்மை சகல அக்கிரமங்களினின்று மீட்டுக்கொண்டு தமக்குரிய சொந்த ஜனங்களாகவும் நற்கிரியைகளை செய்ய பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாகவும் நம்மை சுத்திகரிக்கும்படி நமக்காக தம்மை தாமே ஒப்புக்கொடுத்தார். தீத்து 2ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். Who gave himself for us to redeem us from all wickedness and to purify for himself a people that are his very own, eager to do what is good. Titus chapter 2, verse 14.